இன்று நம்மளோடு இணைந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
தோழர், தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்றாக தமிழக வெற்றி கழகம் பார்ப்பது முரண்பாடா இல்லையா?
இல்ல, இதுல என்ன முரண்பாடுன்னு எனக்கு புரியல. இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு வந்துட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் வந்துட்டு ஏறத்தாழ வந்துட்டு எங்களுடைய இரு கண்கள்னு எங்களுடைய தலைவர் வந்துட்டு தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு. இந்த இடத்த வந்துட்டு திராவிடம் எந்த காலத்திலையும் தமிழருக்கும் தமிழ் மொழிக்கும் பண்பாடுக்கும் பாரம்பரியத்திற்கும் எந்த காலத்திலுமே வந்துட்டு திராவிடம் வந்துட்டு எதிராக நின்றதே இல்லை. இது இங்க திட்டமிட்டு இங்குள்ள தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இங்க எப்படி வந்துட்டு இதை பார்க்கப்படுதுனாக்கா, திட்டமிட்டு தமிழர்களுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் தமிழ் மீது பற்றா கொண்டு இருக்கிறவங்களுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராக வந்துட்டு திட்டமிட்டு திராவிடம் வந்துட்டு ஏறத்தாழ வந்துட்டு எதிரியாக கட்டமைக்கப்படுகிறது. எப்படி இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்டா இங்கிட்டும் திரும்பாம இங்கிட்டும் திரும்பாம நேர்கோட்டுல போயிட்டு இருக்குமோ, அதே மாதிரி தமிழர்களுக்கு எதிரி யாரு? திராவிடம். தமிழ் தேசியத்துடைய எதிரி வந்துட்டு திராவிடம் தான் அப்படின்ட்டு இங்க கட்டமைக்கப்படுகிறது. அது உண்மைக்கு புறமானது. அது தமிழ் தேசியவாதிகளுக்கு திராவிடம் வந்து எந்த காலத்திலும் எதிர்ப்பா இல்லாம மாறாக வந்துட்டு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து வருது. ஏதாச்சும் ஒரு இடத்தை இப்போ தமிழ் மொழியை சிதைப்பு, திராவிடம் என்பது அந்த காலத்திலிருந்து 1956ல இந்தியை திணிக்கும் போது, இந்த ஒன்றிய அரசு திணிக்கும் போது அப்போ மூர்க்கமாக எதிர்த்து பல உயிர் தியாகங்கள் செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவங்க தான். அப்படி இந்த திராவிடம் வந்துட்டு எந்த காலத்திலும் திரும்ப திரும்ப நான் பதிவுறேன், எந்த காலத்திலும் தமிழ் தேசியவாதிகளுக்கு இந்த திராவிடம் எதிராக இருந்ததே இல்லை. மாறாக அரணாகவும் பாதுகாப்பாகவும் கேடயமாக தான் இந்த திராவிடம் இருந்து வருகிறது. ஆனால் தமிழ் தேசியத்திற்கும் தமிழர்களுக்கு எதிரி அப்ப யார் என்றால் இந்த ஆரியமும் பார்ப்பனியமும் இந்துத்துவ சார்ந்து இருக்கிற இவர்கள் தான் வந்துட்டு தமிழ் தேசியவாதத்துக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பாளர்களா இருக்கிறாங்க. அவர்களுடைய சித்தாந்தம் வந்துட்டு கொள்கைகளை வந்துட்டு கோட்பாடுகள் வந்துட்டு தமிழ் தேசியத்தை அழிப்பதாக இருக்கும். ஆனா திராவிட சித்தாந்தம் கோட்பாடும் ஏறத்தாழ தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்தது எந்த காலத்திலும். அதெல்லாம் நம்ம தெளிவா இருக்கணும். நம்மளுடைய எதிரி, தமிழ் தேசியத்துடைய எதிரி ஆரியமும் பார்ப்பனியமும் தான், இந்துத்துவம் தான். எந்த காலத்திலும் திராவிடம் இருந்ததே கிடையாது. மாறாக அரணாவும் பாதுகாப்பாக இருந்தது. தமிழ் தேசியம் தமிழர் நிலத்தை வந்துட்டு செழுமையா இருக்கிறதும் சரி, இன்றளவும் தன்னுரிமையோடு தமிழர்கள் செயல்படுதுனாக்கா அது முழுக்க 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 திராவிடமும் தமிழ் தேசம் இணைந்த பயணங்கள் தான் வந்துட்டு இன்றளவும் நாம வந்துட்டு ஒரு தனித்துவமா இருக்க காரணம். அதனாலதான் அதன் அடிப்படையில தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்துட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுடைய இரு கண்கள் என்றாங்க. அதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். எங்களுடைய எதிரி இந்த ஆரியமும் பார்ப்பனியம் தான், இந்துத்துவம் தான் தமிழ் தேசியவாதிகளுடைய எதிரி.
சரிங்க தோழர், சரிங்க தோழர். இப்போது நீங்க சொன்னீங்க பேசிக் கொண்டிருக்கும் போது குதிரைக்கு கடிவாளம் போட்டபடி இந்த அரசியல் நிர்வாகி.
இல்ல, அது எதுக்குனாக்கா கட்டமைக்கப்படுதுன்ற நம்மளுடைய எதிரி யாருன்ட்டு நீங்க அதை அடையாளம் காட்டுங்க. இங்க என்ன நடக்குதுன்னாக்கா, ஒரு நிமிஷம், என்ன நடக்குதுன்னாக்கா, தமிழ் தேசியவாதிகளுக்கு திராவிடம் எதிரி, ஆரியமும் பார்ப்பனிய கைக்கூலிகள் வந்து நண்பர்களாக சித்தரிக்கப்படுறாங்க. அது தவறானது, அது முரண்பாடானது. அதனாலதான் வந்துட்டு நாங்க திராவிடத்தை வந்துட்டு அழிப்போம், ஒழிப்போம், திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு எதிரி எதிரி, எந்த இடத்த எதிரி? அவங்க வந்துட்டு எல்லா இடத்துக்கும் தமிழர்களுக்கு ஒரு பாதிப்பு போது அரணாக இருந்திருக்காங்க. அதை வந்துட்டு ஒரு சில தோழர்கள் என்ன பண்றாங்க, திராவிடம் தமிழ் தேசியங்களுக்கு எதிரின்னு ஒண்ணு அப்படி நரம்பு பொடிக்க அப்படி நிக்கிறாங்க. அதான் நான் கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி அப்படியே நேர்பார்வையே பார்ப்பாங்க. திராவிடம் எதிரி, திராவிடம் எதிரி, திராவிடம் எதிரி அப்படியே பார்ப்பாங்க. அது உண்மைத்தன்மை இல்ல. உண்மையிலே எதிரினாக்கா ஆரியமும் பார்ப்பனும் அவனை தான் நம்ம எதிர்த்து நிக்கணும். இவன் நண்பன், திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு நண்பன், தோழன், தளபதி. நாம தலைவன் தமிழ் தேசியம், அதனால தமிழ் தேசியத்தை விட திராவிடம் பெருசுன்னு நான் சொல்ல வரல. தமிழ் தேசியம் தலைவன் என்றால் தலைவனை காக்கக்கூடிய தளபதியாக திராவிடம் இருக்கு. இந்த தலைமுறையில பார்த்தா இந்த ரெண்டுத்தையுமே காக்கக்கூடியவராக நம்மளுடைய தளபதி விஜயே இருக்காரு. அதை தான் நம்ம இதை பதிவு பண்ண வரோம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வணக்கம் செலுத்துகின்ற அதே வேளையில் மொழியையும் இனத்தையும் பிளவுவாதத்துடன் ஒப்பிடுவது ஏற்கக்கூடியதா? இது குழப்பவாத அரசியல் இல்லையா தோழர்?
இல்ல, இதுல குழப்பவாதமே எதுவும் கிடையாது. இது வந்துட்டு தெளிவான ஒரு சித்தாந்த கோட்பாடு தான். பொதுவாக வந்துட்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வந்துட்டு ஒரு வணக்கம் செலுத்துவது அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு நிலைப்பாடை வச்சு இலக்காகவே கொண்டு அவர்கள் கண்ட கனவை வந்துட்டு நினைவாக்கக்கூடிய ஒரு இலக்காகவே வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய உறுதிமொழியை நாங்க சொல்லியிருக்கோம். இப்ப இந்த இடத்த என்ன முரண்பாடுனாக்கா, அதே நேரத்தில் மொழியின் பேராலேயோ இனத்தின் பேராலேயோ ஒரு பிளவுவாதம் நடக்குது பாத்தீங்களா? இப்ப வந்துட்டு நான் என் மொழியை நான் நேசிக்கிறேன், தமிழ் மொழிக்கு நான் உயிரானவன், உண்மையானவன். என் மொழியை வந்துட்டு என் மொழி சிதைவோ என் மொழி அழிவோ நான் ஏற்கல, என் மொழியை வந்துட்டு நான் வந்துட்டு உளமாற நேசிச்சு நிக்கிறேன் என்பது மொழி பற்று. இதுவே என் மொழி மீது நான் பற்று கொண்டு பிற மொழியை அழிக்க நினைக்கிறேன் பாத்தியா, பிற மாநிலத்துல என் மொழியை திணிக்க நினைக்கிறேன் பாத்தியா, அது வந்துட்டு மொழி பிளவுவாதம், இன மொழிவாதம்ட்டு நம்ம பார்க்கிறோம். அதை வந்துட்டு அதே போலதான் வந்துட்டு இனவாதத்தை நம்ம பார்க்கிறோம். என் இனம், என் மக்கள், என் மண்ணு, என் மலை, என் காடு என்று நான் என் இனத்தை வந்துட்டு பற்றால் நேசிப்பது வந்துட்டு நான் பிற இனத்தை வந்துட்டு அழிப்பேன், பிற இனத்தை கொல்லுவேன், பிற இனத்தை வந்துட்டு நான் இழிவா பேசுவேன்றது இனப்பிளவுவாதம். அந்த மொழியின் பேராலோ இனத்தின் பேராலோ மற்ற இனத்தையோ மற்ற மொழியோ நான் இழிவுபடுத்த நினைச்சாலோ, ஆணவ போக்குல வந்துட்டு அவர்களை அடிமைப்படுத்தி நான் ஆளணும்னு நினைச்சாலோ, அந்த அடிப்படையில் வருகின்ற இனவாதம் பிளவுவாதத்தோடு தான் நாங்கள் ஒப்பிடுவோம். அந்த அடிப்படையில் வருகின்ற மொழி பற்றை வந்துட்டு பிளவுவாதத்தோடு தான் தமிழக வெற்றி கழகம் நோக்கம். அதே நேரத்தில் இலங்கையில எடுத்துக்கினாக்கா தமிழர்கள் எங்களோட உரிமை வேணும் என்று சொல்லிட்டு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்துட்டு இனப்பற்றோடு போரிட்டார், எங்களுடைய உரிமையை கொடுங்கன்னு. அது இன உரிமை. அதே நேரத்தில் சிங்களவன் தமிழர்களுடைய உடைமைகளை அழிச்சு, உயிரை பறிச்சு, கை தனியே கால் தனியே முண்டம் தனியே வெட்டி வீழ்த்தி தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தினான் பத்தியா, அது இன பிளவுவாதம். இது ரெண்டுத்தும் முரண்பட்டு நம்ம பார்க்கணும். உன் மொழி மீது நீ பற்றாயிரு, உன் இனத்து மீது நீ பற்றாயிரு, மாற்று கருத்து இல்ல. பிற மொழியை நீ கேவலமா பார்க்காத, பிற இனத்தை நீ கேவலமா பார்க்காத. எனக்கான உரிமை இங்க வேணும்னு கேட்கும்போது நான் போரிடுறேன். அதே வந்துட்டு எனக்கான உரிமையை நீ கொடுக்காம நீ என்ன பண்றாங்க இருந்து என்னை அடிப்பதும் கொல்லுவதும் அப்படிதான் இலங்கையில நடந்தது, சிங்களத்துல நடந்தது. அப்ப அவங்க நம்ம கிட்ட திணிக்கும் போது அது இன பிளவுவாதமாகும். அதை வந்துட்டு கட்டாயம் எதிர்க்கக்கூடியது. உரிமைக்காக நீங்க இருங்க, தவறு கிடையாது. உங்கள் மொழியை நீங்க நேசிங்க. உங்கள் மொழியை வைத்து பிற மொழியை நீங்கள் அழிக்க நினைச்சா அது பிளவுவாதம் தான். இனத்தையும் மொழியும் பிற மாநிலத்திலிருக்கும் பிற மக்களிடத்தில் நம்ம திணிக்க போட்டா அது பிளவுவாதம் தான். பிளவுவாதம் தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு இதுதான். என் மொழி எனக்கு உரிமையானது. என் மொழிக்காக செத்தவனையும் என் மொழிக்காக பாடுபட்டவர்களையும் நான் நினைவு கூறுவது எனக்கு மொழி பற்று. அதே திமிரோட நான் அடுத்த மொழியை அழிப்பு நினைப்பது மொழியும் இனத்தையும் பிளவுவாதத்தோடு தான் வைப்போம். இதுல குழப்பவாத அரசியல் எதுவுமே கிடையாது.
சரி
இதுதான் ஆக சிறந்த தெளிவான அரசியல்.
சரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார்பு அணியில வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளுக்குன்னு வரிசை எண்ணில வந்து பாத்தீங்கன்னா 9 அவர்களை வைத்து பார்க்கிறேன்.
இல்ல இல்ல
இது வந்து இழிவுபடுத்தும் வகையில் இல்லையா அவர்களை?
இல்ல இல்ல இதை வந்து நான் வந்துட்டு திருநங்கைகளுக்கு வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் எப்போதும் அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அப்படி அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறத உறுதி செய்யறதுக்கு தான் எந்த கட்சியிலுமே இல்லாத தமிழக வெற்றி கழகத்துல திருநங்கைகள் அணின்னு ஒண்ணு தோற்று வச்சிருக்கிறோம். இந்த திருநங்கைகள் அணி இது வந்துட்டு தலைமை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதா இல்லையா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா ஒரு இது வந்தது, ஒரு பதிவு ஒண்ணு வந்து அதை பற்றி தான் நம்ம பார்த்து சொல்றோம். ஒருவேளை அது தலைமையில இருந்து வந்திருந்தாலும் அந்த அந்த இடத்த 9ஆம் நம்பர்ல அந்த இடத்த வந்தது ஒரு அதை வந்துட்டு நம்ம ஒரு பெரிய புரோட்டாவை எடுத்துக்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப எண்கள் வரிசையில 8க்கு அப்புறம் நேரம் 10 போயிடலாம். நம்ம 9 வந்து போடாம 7 8 அடுத்தது 10ன்னு வந்துடலாம். அப்ப இது இந்த சமூகத்துடைய இழிவு, இந்த சமூகம் பார்க்கிற பார்வை இது. அவர்கள் வந்துட்டு 9ஆம் எண்ணோட ஒப்பிட்டு அவர்கள் தரம் தாழ்ந்து பார்க்கறது. அப்படி அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த சமூகமே அவர்கள் மீது சுமத்துகிற போய் அதுதான் இப்படிலாம் கேள்வியா வந்து நிக்குது. அப்ப 8க்கு அப்புறம் எதுக்கு 9 வைக்கிறீங்க? 9 தூக்கிடு, ஸ்ட்ரைட்டா 10 வச்சுக்கோ, 10 வச்சுங்க, 8 10ன்னு இல்லை. அது ஒரு எண்ணு ஒரு வரிசையில அவங்க கொடுத்திருக்காங்க. அதுல வந்துட்டு இந்த இடத்த வச்சு இழிவுபடுத்திட்டாங்க. இது தமிழக வெற்றி கழகத்துடைய குறைபாடு இல்ல, இந்த சமூகத்துடைய குறைபாடு. இப்படியெல்லாம் வந்துட்டு முன்னிறுத்துறாங்கன்றது எனக்கு வருத்தமா இருக்கும். மற்றபடி அது இல்லை.
உங்களுடைய தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல ஏன் தயக்கப்படுகிறார்?
இல்ல, இதுல இல்ல, இது பயமும் தயக்கமும் எதுவும் கிடையாது.
எதற்காக பயப்படுகிறார்?
எங்க கட்சிக்கென்று எங்க தலைவருக்கென்று ஒரு செயல் திட்டம் இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு நெறிமுறை இருக்கு. அந்த மேனிக்கு ஊடகத்தை சந்திச்சுதான் ஒரு பிரஸ் மீடியா கொடுத்துதான் தமிழக வெற்றி கழகத்தை நாங்க வளர்க்கணுன்ற தேவை கிடையாது. ஆனா ரொம்ப காலமா வந்துட்டு மக்கள் சேவையில எங்க தோழர்களும் இருக்காங்க. தளபதியும் ஊடகத்துல வந்து ஒரு கருத்து சொல்லி அவருடைய கருத்தை அறிக்கையா கொடுத்துறாரு. எல்லா விஷயத்துக்கும் கட்சி தொடங்கும் நாள்ல இருந்து அறிக்கையா கொடுக்குறாங்க, எல்லா தலைவர்களுக்கும் வணக்கம் செலுத்துறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஊடகத்துல அந்த பேட்டி கொடுப்பதின் மூலம் தான் வந்துட்டு எல்லாமே செய்ய முடியுன்றது இல்ல. அதே நேரத்துல எங்களுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு கட்டாயம் ஊடகத்தை சந்திப்பாரு. அப்படி சந்திக்கின்ற வேலையில அவர்களிடத்தில் கேள்வி இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஒரு அரசு இந்த இடத்தை நிறுவிட்டு கட்டாயம் நிச்சயம் நீங்க எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த இடத்த தளபதியுடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கும்.
சரிங்க சார். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அரசியல் தெரியாதவர்கள் என்று சில ஊடகங்கள் வாயிலாக பேசுகின்றார்கள். இதற்கு உங்களுடைய கருத்து?
இல்ல, எதை வச்சு சொல்றாங்க அந்த மாதிரி சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ, பொதுவா திமுக தான், திமுக, இது பிஜேபி இது போன்ற கட்சிகள் உள்ள நபர்கள் தான் பெரும்பாலும் அருவருக்கத்தக்க ஒரு விமர்சனம். இதெல்லாம் பேச வேண்டிய தேவை கிடையாது. எந்த இடத்த தமிழக வெற்றி கழக தொண்டன் வந்துட்டு இவங்களோட அரசியல் அறிவுல கம்மியா இருக்கிறான். அரசியல் என்றது என்ன? மக்களுக்கு சேவை செய்யணும். இன்னைக்கு மக்களுக்கு முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவனே மக்களை கண்டுக்காம அவனுக்கான சேவை செய்யாம அவனை புறந்தள்ளி வஞ்சிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து ஏறத்தாழ 25-30 வருஷமாக மக்களுக்கு பல்லாயிரம் கணக்கு யூனிட் ரத்த சேவை பண்ணியிருக்கிறான், உணவு கொடுத்து வழி நடத்தி இருக்கிறான், பாடசாலைகள் வந்துட்டு தொடங்கி இருக்கிறான், அது போக வந்துட்டு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் செய்யறான், மக்கள் எங்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குற திட்டத்தை கொடுக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க முதல் ஆளா ஓடி போய் தமிழக வெற்றி கழகத்தின் பிள்ளைகள் நாங்க தான் போய் நிக்கிறோம், இவங்க தான் நிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, எந்த ஒரு பேரிடர் வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல, கேரளால எல்லாம் வந்து மக்கள் சாகும் போது கூட இங்கிருந்து கண்டேர் கண்டேர தமிழ் மக்கள் இயக்கத்துடைய கொடியை கட்டிக்கிட்டு பதாகையை அடிச்சுக்கிட்டு கண்டேர் கண்டேர் தான் நலத்திட்ட உதவிகளை ஏன் நம்ம நாட்டுக்கு தான் வேணும், நம்ம இதுக்கு தான் வேணும் அப்படி இல்லாம முழுக்க முழுக்க அதான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று எப்படி தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு இருக்கோ அது போல எங்கெல்லாம் ஆபத்து பேரிடர் வருதோ அங்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக பிள்ளை வந்துட்டு சேவை செய்யறான். இதுதான் உண்மையான அரசியல். இவங்களை மாதிரி அடுக்கு மொழியில பேசிட்டு இங்க கொள்ளடிக்கலாமா அங்க கொள்ளடிக்கலாமா, என்ன அரசியல நாங்க பின்தங்கிட்டோம்? ஆக சிறந்த அரசியல நாங்க சேவையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படிலாம் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய பிள்ளைகளை வந்துட்டு குறைச்சு மதிப்பிட வேணாம். அவர்கள் ஆக சிறந்த அரசியல் அறிவு பெற்று அடுத்த கட்டத்தை நகர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நிச்சயம் இதெல்லாம் அவதூறு அடிப்படையில வைக்கிற ஒரு விவாதமா இருக்கு, அவ்வளவுதான்.
தமிழக வெற்றி கழகம் சார்ந்து திமுகவை மட்டுமே கடுமையாக விமர்சிப்பது ஏன்?
இல்ல, அவங்க தானே விமர்சிக்கணும். அவங்க தானே வந்துட்டு ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. நம்ம மக்களை வந்துட்டு இன்னமும் ஏழ்மை, வறுமை, பஞ்சம், பசியில வச்சுட்டு அவங்க தானே இருக்காங்க. அவங்கள விமர்சிக்காம யார் வேற யாரு? இவங்களை வந்துட்டு யார் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துல இருந்து மக்களுக்கு இன்னமும் ஒரு நிர்வாகத்திறனற்ற ஒரு செயல்பாடு செஞ்சுட்டு இருக்கிறவங்களை வந்துட்டு விமர்சிக்காம வேற யாரை விமர்சிக்கிறது?
குறைபாடு இல்லையா?
இல்ல இல்ல, அவங்களுக்கு வந்துட்டு
முழுமையாக எல்லாமே சரி செய்து விட்டார்களா?
இல்ல, முழுமையா சரி செய்யல. இப்ப சரி செய்யற இடத்த யாரு இருக்காங்க? திமுக தானே இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, பொதுவா தமிழ்நாட்டு அரசுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
இல்ல, அதிமுகவை பற்றி எந்த ஒரு
திமுக அரசு சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு அங்கங்க கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இங்க காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி மீது ஒரு பெண் காவலர் பாலியல் குற்றச்சாட்டு சொல்றாங்க. பள்ளி ஆசிரியர் மீது பள்ளி மாணவி, ஒரு மாணவி சிறுமி வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு சொல்றாங்க. கல்லூரியில பேராசிரியர் மேல வந்துட்டு ஒரு மாணவி பாலியல் குற்ற பதிவு பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டை உலுக்கிச்சு.
சரிங்க தோழர், இதே போன்ற நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்திலேயே வந்திருக்கு தோழர்.
இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க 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 வரேன். ஏங்க, அது அதிமுக ஆட்சி காலத்துல இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடி போனா இன்னும் மற்ற ஒரு ஆட்சியில இருந்ததுங்க. அப்படி நம்ம போயிட்டே இருக்க முடியாது. இப்ப இவங்க இருக்காங்க, இவங்களுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்குது? எங்க பார்த்தாலும் பாலியல் வன்புணர்வு தான். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரன் போது வந்துட்டு அவன் வந்துட்டு ஒரு பெண்ணு வந்துட்டு பாலியல் புகார்ல குற்ற பின்னணியில இணைக்கிறாங்க. இணைச்சு அந்த பாலியல் புகார்ல அவன் வந்துட்டு விசாரிக்கும் போது அவன் இதை தாண்டி வந்துட்டு எண்ணற்ற குற்றச்சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறான். அவன் என்ன பண்ணிருக்கான்? பல லட்சத்துல கொள்ளை அடிச்சிருக்கிறான், நகையை வந்துட்டு திருடி இருக்கிறான். இதெல்லாம் எப்போ வருது? இந்த பாலியல் வன்புணர்வு விசாரிக்கும் போது இந்த இவ்வளவு குற்றச்சம்பவம் மேல இருக்குது உறுதியாகுது. அப்போ வந்துட்டு இந்த பாலியல் குற்றச்சாட்டுலயே அவன் வந்துட்டு புகார் கொடுக்காம அவன் விசாரிக்காம இருந்தாங்க. இந்நேரம் அவன் வந்துட்டு பல இடத்து கொள்ளை அடிச்சுட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருப்பான். அப்ப எந்த இடத்து எந்த லெவல்ல இருக்கு இந்த சட்ட ஒழுங்கு? அப்ப யாரை விமர்சிக்கணும்? திமுக அரசு நிர்வாகத்திறனே கிடையாது. துதிப்பாடுறது ஊழல், லஞ்சம் இதுதான் இருக்கு. இப்ப இந்த ஆட்சி தொடச்சி தூர எறியணுமா இல்லையா? அந்த வேலைதான் தமிழக வெற்றிக்கழகம் செய்யுது. அப்ப திமுகவை தான் நாங்க விமர்சிக்கணும். ஆளுங்கட்சியில இருக்கிற திமுகவை நாங்க விமர்சிச்சாதான் நாங்க விமர்ச ஆளுங்கட்சி ஆக முடியும். இது அடிப்படையில இருக்கிற ஒரு உண்மைதானே இது.
சரிங்க தோழர், 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி அமையும் என்று உங்களுடைய கருத்து?
இல்ல, கட்டாயம் வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு 2026ல தளபதி அவர்கள் வந்துட்டு முதல்வர் ஆகுவதை எந்த சக்தியால வந்து தடுத்து நிறுத்த முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பல ஆண்டுகளா அரசியல் களத்துல இருக்கிற தலைவர்களை விடவும் தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டின் அரசியல் சாணக்கியரா வந்து செயல்படுறாரு. ஒவ்வொரு நகர்வும் மிக துல்லியமாக. நம்ம ஆரம்ப கட்டத்துல என்ன பண்ணாங்க, நடிகர் எல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, சிவாஜி தோத்துட்டாரு, கார்த்தி தோத்துட்டாரு, இன்னாண்ட வந்துட்டு யார் இவங்களெல்லாம் தளபதியை வந்து ஒப்பிட்டு பேசுறது, பெருமைப்படுத்துறது, கமலஹாசனோட ஒப்பிடுவது, அது குறைச்சு மதிப்பிடுது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கட்சியே ஆரம்பிக்க மாட்டாருன்னாங்க, கட்சியை ஆரம்பிச்சாரு. அதெல்லாம் வந்துட்டு அவரால் மாநாடுலாம் வெற்றிகரமா நடத்த முடியாது, ரசிகர்கள் கூட்டம் கூடாதுன்னாங்க. வெற்றிகரமான மாநாடு நடத்தி அதிக அளவுல கூட்டத்தையும் கூட்டி காமிச்சாரு. இதெல்லாம் வந்துட்டு அடுத்த கட்டத்துல அவர் வந்துட்டு தேர்தலை நோக்கின பணிகளை செய்ய மாட்டாங்க, கட்டமைப்பு பொறுப்பாளர்கள் அவரால் நியமிக்க முடியாது, அவ்வளவு குழப்பங்கள் இருக்குனாரு. ஏறத்தாழ 95 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களும் போட்டு ஒவ்வொரு எதெல்லாம் இவர்கள் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார்னு அதெல்லாம் மிக நேர்த்தியாகவும் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் செஞ்சுட்டே வராரு. இப்ப என்ன பண்றான், கட்சியை தொடங்க மாட்டாருன்ட்டு விமர்சிச்சவன் அவர் வந்துட்டு ஒரு சீட்டு 2 சீட்டு தான் வருவாருன்னா, இப்ப அடுத்தடுத்த தவெகவுடைய நகர்வை பார்த்துட்டு ஒரு நாள் எதிர்கட்சி வர்றதுதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்றான். இன்னும் அதிகப்படியான செயல்பாடுகளை பார்த்துட்டு முதல்வரால இதுக்குள்ள வர முடியாது, இன்னும் 5 ஆண்டு போகணுன்றான்.
சரிங்க
அதே நேரத்தில் 26ல இதே கட்டத்துக்கு படிப்படியா கொண்டுட்டு போய் தமிழ்நாட்டுடைய முதல்வராக வந்துட்டு தளபதி கட்ட நிச்சயம் வருவாரு. அவர் மக்கள் மத்தியில் பேரெழுச்சியான ஆதரவு இருக்கு. ஒரு கிராமத்தை எடுத்துனா, இதான் ஏற்கனவே நான் பதிவு பண்ண, ஒரு கிராமத்தை எடுத்துனா 5000 வாக்குகள் இருக்குதுனாக்கா அங்க 4500 வாக்கு தளபதிக்கு தான் விழுது.
சரிங்க தோழர். இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டிடுமா சார்?
அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட தமிழக வெற்றி கழகம் தளபதி முதல்வர் ஆவாரு.
தனிச்சு போட்டிடுமா?
அது தனிச்சோ அவருடைய தலைமையில கூட்டணியோ அது எப்படியோ தளபதியோடைய அஜெண்டா என்னவாக இருக்குன்னா, நான் எனக்கு தெரிஞ்ச வரையில, ஏன்னா அஜெண்டா வந்து நான் என்ன எதை நோக்கி போறேன் என்னுடைய யூகத்தின் அடிப்படையில, தனிப்பட்ட முறையில என்னுடைய கருத்தின் அடிப்படையில் என்ன பண்ணா, தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை தான் தளபதி பூர்த்தி செய்யக்கூடியவரா இருப்பார். தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு தளபதி முதல்வரா வரணும். அது 5 ஆண்டோ இல்ல 2 ஆண்டோ தளபதி முதல்வரா வரணும்னுட்டு தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும் நாங்களா இருக்கட்டும் நினைக்கிறோம். அதை தளபதி வென்று முடிப்பாரு. ஆனா 26 தேர்தல்ல தளபதி முதல்வரா வர்றது
சரிங்க தோழர். தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற மும்மொழி கல்வி திட்டத்தை தமிழக வெற்றி கழகம் எதிர்ப்பது ஏன் தோழர்?
எதிர்த்துதானே ஆகணும். மும்மொழி கல்வி எதுக்கு?
ஏன் தோழர்? நல்ல விஷயம் தான் தோழர்.
எது என்ன நல்ல விஷயம்?
மும்மொழி கொள்கை நல்ல விஷயம் தான் தோழர்.
எப்படி எந்த அடிப்படையில் சொல்லுங்க? நீங்க ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க. இருமொழி கொள்கையில படிச்சிருக்கிறான், கலெக்டர் ஆகலையா, டாக்டர் ஆகலையா, IAS அதிகாரி ஆகலையா, அத்தனை பேரும் நீ ஒன்னும் ரெண்டு இருமொழி கொள்கையில படிச்சுதான் ஆனீங்க, மொத்த பேரும் ராஜினாமா பண்ணுங்க, மும்மொழி கொள்கையில படிச்சாதான் நீங்க எல்லாம் வந்துட்டு அது செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிடலாமா? ஹிந்தி படிச்ச ஹிந்தி சரி, ஹிந்தி கற்கிறோம், என்ன நன்மை நடக்க போகுது? ஹிந்தி தெரியுது, தமிழ்நாடு முழுக்க இந்தியா உள்ளோட்டாரு, என்ன நன்மை, என்ன வேலை வாய்ப்பு, என்ன உத்தரவாதம்? நான் தனித்தன்மையோட இருக்கிறேன், அது உனக்கு பிடிக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க உன் மொழியை திணிக்கிற. உன் மொழி எதுக்கு எனக்கு? 2000 ஆண்டுகளுக்கும் பழமையான என் மொழி இங்க தமிழ் மொழி இருக்கும்போது 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஹிந்தி எனக்கு எதுக்கு? என் மொழியில இருந்து பிரிஞ்சு போனதுதான் ஹிந்தி. அதை திரும்ப என் மொழியை அழிச்சுட்டு அதை திணிக்க வந்தனாக்கா அதை நாங்க எப்படி அனுமதிப்போம்? இருமொழி கொள்கையே இங்க போதுமானது தமிழ்நாட்டுல, மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லைன்றோம். அதனால மொழியை கற்பிச்சா அறிவு வளருமா?
சொல்லுங்க. மொழியை திணிச்சா அறிவு வளரும்னாக்கா அது வந்துட்டு சுத்தமா ஏற்க முடியாதது ஒன்று. அறிவுன்றது வேற, மொழின்றது வேற. ஒரு மொழியை திணிக்கிறதுனாலே அந்த மாநிலம் வலிமை பெறும். பள்ளி மாணவர்களுடைய கல்வி கட்டணம் 2000 கோடி எதுக்கு நீங்க வந்துட்டு இது பண்ணீங்க, தராம மறுக்கிறீங்க? திட்டமிட்டு இந்த மொழியை திணிச்சாதான், இந்த மொழியை நீ வந்துட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் நான் உனக்கு இங்க வந்துட்டு 2000 கோடி வந்துட்டு நான் பணம் நிதியை கொடுப்பேனாக்கா இது எந்த மாதிரி முரண்பாடு? இது வந்துட்டு நாங்கள் இந்தியர்கள், இந்திய இறையாண்மையோடு இந்திய ஒற்றுமை ஒருமைப்பாட்டோடு நாங்கள் வாழ்கிறோம் என்ற நிலையை வந்துட்டு மத்திய அரசு சிதைக்குது. அந்த மாதிரி சிதைக்க கூடாது. எனக்கான இப்ப நான் கட்டுற வரியை தானே பீகாருக்கு ஒரிசாவுக்கு கூடுதலாக கொடுத்துட்டு எனக்கு குறைவாக தான் கொடுத்துட்டு வரேன். எனக்கு வந்து நீ முழுமையா எதுவும் இங்க பண்ணல. அப்படி இருக்கும்போது இப்ப பிஜேபி தலைவர் பல தலைவர்கள் பேசுறாங்க, ஒரு நாடு நல்லா இருக்குன்னா ஒரு மாநிலத்தை நீ பலி கொடுக்கறது தவறு இல்லைன்றாங்க. என் மாநிலம் தான் கிடைச்சதா, என் தமிழ்நாடு தான் கிடைச்சதா பலி கொடுக்கறதுக்கு? இந்த இந்திய உள்ள விட்டுட்டு இந்தியர்கள், நாங்க தமிழர்கள் எப்பவுமே இந்தியர்கள் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்தியா உள்ள விட்டோம்னாக்கா இங்க தமிழ் மொழி சிதைவு ஏற்படும். தமிழ் மொழி சிதைவு ஏற்பட்டா எங்களுக்கான தனித்தன்மை இங்க இருக்காது. என் மொழி அழிஞ்சிட்டுனாக்கா என் இனத்தை ஈஸியா அழிச்சிடலாம். அங்க போனவெல்லாம் குடியேறி என் மண்ணிய மக்களை நாசப்படுத்தி முடிச்சிட்டு போயிடலாம். அதனாலதான் மும்மொழி கொள்கை மூலம் இந்திய திணிக்கிறேன், இந்திய திணிக்கிறேன், இந்திய திணிக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இந்தி தேவையே இல்லை. இரு மொழி கொள்கை உலகம் முழுக்க எல்லா இடத்துலயும் இருக்கிறது ஆங்கிலம் இருக்கு. அந்த கொள்கை கல்வியை வந்து நாங்க பாடமா வச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்கள் தாய்மொழி தமிழ்ல நாங்க கல்வி கற்கிறோம். எங்களுக்கு இந்தி வேணாம். இந்தி வேணுன்றோம் தனிப்பட்ட முறையில படிச்சுக்கிட்டோம். அதுக்கு எத்தனையோ பள்ளிகள் இருக்கு, எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு, தனிப்பட்ட முறையில படிச்சுக்கிட்டோம். அரசாக இருந்து நாங்கள் எங்கள் மொழியை அழிக்கிற இந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். அந்த இடத்த அரசாக இருந்து தமிழக வெற்றி கழகம் இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்ப்போம்.
சரிங்க தோழர், மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, நன்றி.